முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, அனைத்தையும் இழந்து விட்டேன் அப்பா. இனிமேல் நான் இழந்ததை எப்படி மீட்கப் போகின்றேன் என்று அழுது புலம்பிக் கொண்டு கையும் களவுமாக மாட்டிக்கொண்டு இருக்கின்றார் உன்னுடைய துணை. இழந்ததை மீட்க தேவையில்லை, புதியதாய் எப்படி பெறுவது என்ற நேர்மறை எண்ணத்தோடு சிந்திக்க தொடங்கு. உன் வாழ்க்கையே மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய்வாய். ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் தேர்ந்து கொண்டே செல்லும். பல நல்லதும் நடக்கும். இப்போது உன் துணையை நீ காப்பாற்ற வேண்டும். ஒரு இடத்தில் அவரால் வர முடியாத இடத்தில் சிக்கி மாட்டிக்கொண்டு இருக்கின்றார். காப்பாற்ற முடியுமா என்று நீ பார்த்தங்கமே. உனக்கு துணையாக நான் வருகின்றேன். இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவுகளே. இனிமேல் அடுத்தடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வு நடக்கப் போகின்றது. இதை உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். என் வார்த்தைகள் இனிமேல் நேரடியாய் என் நாவில் இருந்து நீ கேட்கப் போகின்றாய். உன் வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக நீ மன உளைச்சலில் இருக்கின்றாய். இப்போதைய சூழ்நிலையை வைத்து எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்காதே தங்கமே. கிரக நிலைகள் சரியில்லாத காரணத்தால் இப்படிப்பட்ட கருத்து வேறுபாடுகள் நிகழ்கிறதை தவிர உண்மையில் இந்த கருத்து வேறுபாடுகளின் சூழல்தான் உன் வாழ்க்கை துணையின் குணம் என்ன என்று முடிவு செய்து விடாதே. சிறிது காலம் பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் நான் மாற்றுவேன். உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்ற நிலைக்கு கொண்டு வருவேன். நம்பிக்கை கொள், நான் இருக்கின்றேன். உன் தற்காலிக ஆதரவு தரும் நிகழ்வுகள் உன் பிற்காலத்தில் தீமை தரக்கூடியதாக இருந்தால் அப்படிப்பட்ட ஆறுதல் உனக்கு வேண்டாம் பிள்ளையே. எக்காலத்திலும் தீமை தராத ஒரே ஆறுதல் என்னுடைய நாமம் திருப்புகழ்தான். மனம் கவலையில் இருக்கும்போது செயல்களிலும் கவனமாக இரு. எல்லா ஆறுதலும் தீர்வல்ல.
எனவே புரிந்து நடந்து கொள். வாழ்க்கையில் நீ செல்ல வேண்டிய தூரம் அதிகம். அதை அடைய நல்ல வழியை தேர்ந்தெடுத்து செல்வாய். இப்போது உன் துணையை நீ காப்பாற்றி வாய். நான் இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.